ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இந்த கருப்பட்டி காப்பி. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா ராமநாதபுரம் வந்து நம்ம ஊர்ல இருந்து நம்ம தங்கச்சி மடத்துல இருந்து ராமநாதபுரம் வந்துட்டு திரும்பி போகும்போது ரொம்ப டயர்டா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது நல்ல டீ கடையா பார்ப்போமே அப்படின்னு பார்த்தா நம்ம கருப்பட்டி கடை இருந்துச்சு. நிறைய இடங்கள் இப்போ கருப்பட்டி கடைகள் நிறைய வந்திருக்குல்ல. அது என்னடா எல்லாருமே கருப்பட்டி கடை கருப்பட்டி கடைன்னு வைக்கிறாங்க, நல்லா கருப்பட்டி காப்பி நல்லா இருக்குமோ, நம்ம கருப்பட்டி மட்டும் சாப்பிட்ருக்கோம், கருப்பட்டி காப்பி டீ எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இப்போ ராமநாதபுரத்துலேருந்து நம்ம உச்சப்புள்ளி போகிறதுக்கு முன்னாடி சாத்தான்குளம் ஒரு ஊரில் மெயின் ரோட்லேயே ஒரு கடை இருக்குது, அப்புச்சி கருப்பட்டி காப்பி. பேர் வித்தியாசமாக இருந்துச்சு. சரி எப்படி இருக்குது உள்ளே இருக்குது அப்படின்றதுக்காக நம்ம இங்கே வந்திருக்கோம். நம்ம கருப்பட்டி காப்பி குடிச்சு பார்ப்போம். எல்லா இடத்துலையுமே கருப்பட்டி கிடைக்குது, ஆனால் கருப்பட்டி காப்பி எப்படி இருக்குது நாங்கள் அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா கருப்பட்டி தெரியும் நம்மளுக்கு, ரொம்ப ரொம்ப பாரம்பரியமான ஒரு உணவுப் பொருள். கருப்பட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான சத்தான ஆரோக்கியமான பொருள். அது வந்து கருப்பட்டி காப்பியாக வரும்போது எப்படி வருது அப்படின்றத பார்ப்போம் வாங்க. இந்த கடையில் வந்து கருப்பட்டி காப்பி எப்படி போடுறாங்க, நம்ம எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம நிச்சயமாக சொல்லுவோம் வாங்க. கருப்பட்டி காப்பி வந்துருச்சு. இந்த கோலை எல்லா கருப்பட்டி காப்பி கடையிலையுமே இருக்குது. ஆமாம், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது இடம். அது வந்து இதை குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது இந்த கருப்பட்டி காப்பி. நிறைய இடத்துல கருப்பட்டி காப்பி கருப்பட்டி காப்பின்னு போர்டு பார்ப்போம். குடிக்க நினைப்போம். இன்றைக்கி தான் வாய்ப்பு கிடச்சிச்சு. கருப்பட்டி காப்பி நல்லா தான் இருக்குது, நல்ல மனம், கருப்பட்டி மனம் நல்லா சூப்பராக இருக்குது. இந்த கருப்பட்டி காப்பி குடிக்கிறத விட இந்த கருப்பட்டி காப்பி உட்கார்ந்து குடிக்கிறதுக்கு அமைச்சிருக்கிற இடம் ரொம்ப சூப்பராக இருக்குது. நிச்சயமாக இந்த பக்கம் வர்றவங்க இங்கே ஒரு கருப்பட்டி காப்பி குடிச்சு பாருங்கள். நிறைய காப்பி குடிச்சு பார்த்துருப்பீங்க, அதில் இந்த கருப்பட்டி காப்பி குறிப்பாக குடிச்சுன்னா நம்ம ரொம்ப அந்த சுகர்லாம் சாப்பிடாம இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கருப்பட்டி காப்பி வந்து ஒரு நல்ல ஒரு எனர்ஜி பூஸ்டாக இருக்குது.
கருப்பட்டி காப்பி குடிக்கிறதுக்கு இந்த கடைக்கு தான் வருவேன் வந்துக்கிட்டு. ரொம்ப பிரமாதமாக இருக்கும் வந்துக்கிட்டு. இங்கே வந்து அந்த ஒரு சாதாரண டீ குடிக்கிறதுக்கும் டீ காஃபி குடிக்கிறதுக்கும் இங்கே கருப்பட்டி காஃபி குடிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது வந்துக்கிட்டு. ஒரு எனர்ஜியாகவும் இருக்கும் வந்துக்கிட்டு, உடலுக்கும் நல்லது வந்துக்கிட்டு. இங்கே எப்போவுமே வந்துட்டு காலை மாலை இருவேளையுமே வந்து இது பண்ணுறது நிறைய. அதே மாதிரி டூரிஸ்ட் வர்றவங்க, சுற்றுலா பயணிகள் வந்து பஸ்ஸு வேனு எல்லாமே வந்து நின்று அவங்க சாப்பிட்டுட்டு போயிட்டுருக்காங்க. அதே மாதிரி காலையில் பார்த்தீங்கன்னா வந்து காலையில் கருப்பட்டி பொங்கல், கருப்பட்டி சம்மந்த சார்ந்த போண்டா, அந்த ஸ்வீட் பலகாரங்கள் எல்லாமே வந்துட்டு கருப்பட்டி சார்ந்தது எல்லாமே போடுறாங்க வந்துக்கிட்டு. மாலையிலையும் உண்டு வந்துக்கிட்டு எல்லாமே வந்துக்கிட்டு. அந்த கருப்பட்டி பனை வெல்லம், பனை அந்த கருப்பட்டி சார்ந்தது, நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி உள்ளதுலேயே எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப பிரமாதமாக இருக்கு.
நம்ம இப்போ பார்த்த கருப்பட்டி காப்பி பார்த்தீங்கன்னா பாரம்பரியத்தையும் பாரம்பரிய தொழிலையும் ஊக்கப்படுத்துவதற்காக தான் நம்ம இந்த வீடியோவை நம்ம பதிவு செய்கிறோம். நிச்சயமாக இந்த பக்கம் வர்றவங்க ஒரு முறை இந்த கருப்பட்டி காப்பி சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் ரொம்ப மனமுவந்து இந்த விஷயத்தை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.